ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து கோவத்தோட நேராக வீட்டுக்கு வரவும் அப்போ அமுதாவோட கையை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. இதை பார்த்துட்டு உடனே கணேஷ், வெண்பா, வீட்டில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னாச்சு, எதுக்காக இப்படி அமுதாவோட கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வர, என்னாச்சு அப்படின்னு சொல்லி வந்து கணேஷ் வந்து கோவத்தோட கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து சிபி வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க சத்தம் கேட்டு ஜானு, தமிழ்னு எல்லாருமே வந்துடவும் என்னாச்சு சிபி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிபி வந்து கத்த ஆரம்பிக்கவும் அமுதா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. நான் அப்படி என்ன மாப்பிள்ள பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நீங்கள் ஒன்றுமே பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நான் அப்படி என்ன பண்ணுனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் தானே இசையை வந்து அந்த இருட்டு ரூமில் அடைச்சி வச்சிங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே உடனே அமுதா வந்து என்ன சிபி மாப்பிள்ளை இந்த மாதிரிக்கெல்லாம் என் மேலே பழி சுமத்திட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ ஜானு, தமிழ் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மீனா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி இப்படி அபாண்டமாக பழி சுமத்துற அப்படிங்கும்போது நான் ஒன்றும் அபாண்டமாக பழி சுமத்தல, ஆதாரத்தோட தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க. அதை பார்க்கும்போது அமுதா வந்து அவங்க இசையோட கையை பிடிச்சிட்டு அவங்க வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்போ அந்த இருட்டு ரூம்ல வந்து அவங்க அடைச்சு வைக்கிறது எல்லாமே அதில் வீடியோ ஆதாரமா தெரியவும் இதை பார்த்ததுமே பயங்கரமா ஜானு கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு ஒரு அப்பாவி பொண்ணை இப்படி பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லவும் நீயும் ஒரு பொண்ணை பெத்தவ தானே, நீயும் ஒரு தாய் தானே, இப்படி ஒரு பொண்ணை இப்படி அபாண்டமா இப்படி பண்ணியிருக்கிறிய, அதுவும் இசையை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், எதுக்காக இப்படி பண்ணுனேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ மீனாவும் திட்டுறாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட இதுவே இல்லையா, நீ நம்மளுக்கு தமிழை பிடிக்காதுதான், அதுக்காக நீங்க வந்து இசை எந்த மாதிரிக்கா நீங்க செஞ்சிருப்பீங்க, எதுக்காக இப்படி பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்ப கணேஷ் வந்து அமுதா போட்டு அடிக்கிறாங்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு நீ செஞ்சிருப்ப, ஏன் அப்படி பண்ணுன அப்படிங்கவும் உடனே வந்து அமுதா வந்து நடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நான் புத்தி கெட்டப்பே இந்த மாதிரிக்கு பண்ணிட்டேன் அப்படிங்கவும் அப்ப சிபி சொல்றாங்க, புத்தி கெட்டெல்லாம் நீங்க பண்ணல, எல்லாம் பிளான் பண்ணி தான் நீங்க செஞ்சிருக்கிறீங்க, எதுக்காக இப்படி செஞ்சீங்க அப்படிங்கவும் அதுக்கு காரணம் நீங்க தான் மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. நான் என்ன பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நீங்க வந்து அந்த தமிழ் குடும்பத்து மேல ரொம்ப பாசமா இருந்துட்டு இருக்கீங்களா, அது எனக்கு பிடிக்காம தான் இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பண்ணினது தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கவும் இசைக்கு மட்டும் ஏதாவது நடந்திருந்துன்னா என்ன பண்ண முடியும், நீங்க இப்படிலாம் செய்வீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எங்க பாரு தமிழ், இவங்க மேல நீ வந்து கம்ப்ளைண்ட் கொடு, நானே வந்து அதுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே வந்து அவங்க அமுதா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ என்னது என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்களா, ஐயோ இப்போ நான் என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாருங்க மாப்பிள்ள, நான் பண்ணினது தப்பு தான், அப்படி செஞ்சிருக்க கூடாது, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் அதனால வந்து என் மேல கம்ப்ளைண்ட்லாம் நீங்கள் கொடுத்துறாதீங்க, தமிழ் நீ என் மேல கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துறாது அப்படிங்கும்போது தமிழ் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ ஜான் வந்து சொல்கிறாங்க, ஆமாம் தமிழ், இதில் வந்து எனக்கு வந்து த சிபி சொன்னது தான் நானும் சரின்னு எனக்கு படுது, நீ வந்து யாருனாலும் சரிதான், தப்பு பண்ணினவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தே தீரணும், அதுவும் இவ பண்ணின தப்பு சாதாரண தப்பு கிடையாது, இசையை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தும் இவ வேணும்னு இந்த மாதிரிக்கு செஞ்சிருக்கிறா, அதனால இவ மேலே நீ கம்ப்ளைண்ட் கொடு அப்படிங்கவும் அப்போ தமிழ் வந்து சொல்கிறாங்க, இல்லை அவங்க எப்போ வந்து அதாவது இந்த மாதிரிக்கு செஞ்சாங்களோ இதுக்கு மேலே அவங்கள நான் மன்னிக்கிறதுன்னு சரி, அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த பிரயோஜனமும் கிடையாது, நான் இப்போ அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அப்புறம் அவங்களுடைய கோபம் இன்னும் கூடுதலாக தான் வரும், அதனால என்னை பழி வாங்குறதுக்காக இன்னும் வேற ஏதாவது தப்பு பண்ணுவாங்க, அதனால இந்த பிரச்சனை இதோட விட்டுருங்க அப்படிங்கவும் உடனே ஜானு வந்து சொல்றாங்க, அப்படிலாம் விட முடியாது, இவளை நீயே மன்னிச்சாலும் சரி நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமுதாவை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. அமுதாவை எங்க கூட்டிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பின்னாடி போகவும் அப்போ அவங்க பார்க்கும்போது வந்து அம்மா வந்து அவங்க இசைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இங்க பார்த்தோம்னா எல்லாருமே வந்துட்டு இருக்கவும் அம்மா இது தெரியாம இசைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இசை வந்து புஷ்பா புஷ்பான்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து என்னது புஷ்பான்னு சொல்லிட்டு இருக்கிற அந்த தம்பி வந்திருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்பி பாக்குறாங்க. பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா ஜானு வந்து அவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்திருக்கவும் ஐயோ இது என்னது இந்த நேரத்துல இப்ப அம்மா வந்துட்டு இருக்கிறாங்க, நல்ல வேளை இப்ப இசை வந்து புஷ்பான்னு சொன்னா அப்படி மட்டும் நான் பார்க்காம இருந்திருந்தோம்னா அவங்க என்ன பார்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க உள்ள போயிருந்தாங்க. போனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அம்மாவா வந்து தமிழுக்கு நடிக்கிறாங்களா அவங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்லவும் உடனே அவங்க வந்து இசைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கும்போது உடனே இங்க பார்த்தோம்னா ஜானு வந்து அமுதாவை அழைச்சிட்டு அவங்க பக்கத்துல வரவும் அப்போ அந்த நேரம் பார்க்க சிபிக்கு வந்து ஃபோன் வந்துடுது. உடனே சிபி ஃபோன் பேசுறதுக்காக அங்கேருந்து போயிடும் போது உடனே வந்து அமுதாவை அழைச்சிக்கிட்டு ஜானு வந்து அவங்க இசையோட அம்மான்னு சொல்லிக்கிட்டு அவங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இசையை இருட்டு ரூம்ல அடைச்சி வச்சது இந்த அமுதா தான், இவளை இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அந்த அம்மாவோ அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இசையை இருட்டு ரூம்ல அடைச்சி வச்சது இவங்க தானா, எதுக்காக இந்த மாதிரிக்கு பண்ணுனாங்கன்னு தெரியலையே, இப்போ வர நான் என்ன பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு இவங்க வர என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நான் என்ன முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க அதிர்ச்சி அடையவும் அம்மா வந்து ஒளிஞ்சு நின்று கேட்டுக்கிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அமுதாவை இந்த மாதிரிக்கு என் பொண்ணை வந்து இருட்டு ரூம்ல அடைச்சி வச்சா என் பொண்ணை பத்தி தெரிஞ்சிருந்து இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் இப்போ நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஜான் வந்து சொல்றாங்க, நீங்க சொல்லுங்கம்மா அமுதாவை என்ன பண்றதுன்னு சொல்லுங்க, இவன் மேல நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாமான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ தமிழ் உடனே வந்து அவங்க கண்ணை காட்டுறாங்க, வேண்டான்னு சொல்லுங்க அப்படின்னு. அப்போ உடனே பார்த்தோம்னா அந்த அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இல்லம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதுதான் என் பொண்ணு வந்து இப்போ பத்திரமா தானே இருக்கிறா, அதனால வந்து இவங்க மேலே கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க வேண்டாம், இதோட இந்த பிரச்சனையை நீங்கள் விட்டுருங்க அப்படிங்கும்போது பாத்தி அமுதா அவங்க எவ்வளோ பெருந்தன்மையாக அவங்க சொல்கிறாங்க, இதுவே அவங்க இடத்துல வேற யாராக இருந்தாலும் சரிதான், ஏன் நானாக இருந்தாலும் சரிதான், நான் வந்து கம்ப்ளைண்ட் தான் நான் பண்ணியிருப்பேன், ஆனால் அவங்க வந்து எவ்வளோ பெருந்தன்மையாக வேண்டான்னு சொல்கிறாங்க. அங்கே பாரு அந்த பொண்ணை பார்க்கும்போது உனக்கு கொஞ்சம் கூட ஈவ இறக்கமாவே தெரியலையா, அவ முகத்தை பார்த்தாக்கி இந்த மாதிரிக்கு பழி வாங்கணும்னு சொல்லியா தோணுது, அவ பாரு எவ்வளோ அப்பாவியா உட்கார்ந்து இருக்கிறா இசை அப்படின்னு சொல்லவும் உடனே இசை வந்து ஜானுக்கிட்ட வந்து ஜானுக்கிட்ட அவங்க பேசிட்டு இருக்கவும் உடனே பாரு இந்த அப்பாவி முகத்தை பார்க்கும்போது அவ குழந்தைத்தனமான மூஞ்சி தான் தெரியுது தவிர அவளை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு உனக்கு வந்து எப்படிதான் என்ன வந்துச்சோ தெரியல, இன்னும் உன் முகத்திலே முழிக்க கூடாது, இதுக்கு மேலே நீ தமிழ் குடும்பத்துக்கும் யாருக்காவது நீ இந்த மாதிரிக்கு பண்ணணும்னு சொல்லி நினைச்சேன்னு வச்சுக்கோங்க உன்னை நான் தொலைச்சு போடும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லவும் அமுதா உடனே அழுதுகிட்டே வராங்க. அப்போ வந்து கணேஷ் வந்து சொல்றாங்க, அத்தை இனிமேல் அமுதா இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ண மாட்டா, நான் பாத்துக்கிட்டது அப்படிங்கவும் இப்போ வெண்பா வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏற்கனவே சிபியாத்தானுக்கு என்னை கண்டாலே பிடிக்காது, இதுல வேற நீ இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்கிறியே, ஏம்மா என் வாழ்க்கையை நாசம் பண்ணுன்னு சொல்லிட்டு நீ வந்திருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ஜானு வீட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்ப சிபி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னாச்சு ஜானு அப்படிங்கும்போது தமிழோட அம்மா தமிழ் மாதிரிக்கு தான் சொன்னாங்க, கம்ப்ளைண்ட் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கவும் அவங்களா இருந்தனால சும்மா விட்டாங்க, இதுவே வந்து நானா இருந்தா இவங்களை சும்மாவே விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட இருக்கிறவங்க வந்து உடனே அமுதா கிட்ட வந்து சிபி சொல்றாங்க, இதுக்கு மேலேயும் நீங்க வந்து தமிழ் குடும்பத்துக்கு மேல ஏதாவது நீங்க பண்ணணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், அப்புறமா இந்த சிபியை நீங்க வேற சிபியா நீங்க பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறாங்க. தமிழ் குடும்பம் எனக்கு அவ்வளவு முக்கியமான குடும்பம், அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா மொதல் ஆளா நான் கேட்கறது நானா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா அடுத்தது அவங்க ஜானு வந்து கோவத்தோட போகவும் அப்போ முத்தம்மா வந்து அவங்க தமிழ்கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, சிபியும் சரி ஜானு மேடமும் சரி உங்க குடும்பத்து மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லும் போது அப்ப அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு நான் யாருன்னு தெரியாதனாலதான் தமிழ் மேலையும் இசை மேலையும் அவ்வளோ பாசம் பாசம் வச்சிருக்கிறாங்க, என் மூணு பொண்ணுங்க மேலேயும் அவ்வளோ பாசம் வச்சிருக்கிறாங்க, ஆனா அவங்க மூணுருமே என் பொண்ணுங்க தான் வந்து அம்மாவுக்கு தெரிய வரும்போது என்ன நடக்குமோ அப்படின்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படிலாம் ஒன்றும் ஆகாது, கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனசை நம்ம மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது எப்படி மாற முடியும், அண்ணனுடைய நிலைமைக்கு நானும் என் புருஷனும் தான் காரணம்னு சொல்லி தானே அம்மா வந்து எங்க மேல கோவத்துல இருக்கிறாங்க அப்படிங்கவும் இங்க பாரு என்ன நடக்கணும்னு விதி இருக்கோ அது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஜானு வந்து முத்தம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, சிபி வந்து தமிழோட குடும்பத்து மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கிறான், இதை பார்க்கும்போது உனக்கு என்ன தோணுது அப்படிங்கும்போது நான் என்னம்மா சொல்றதுக்கு எனக்கே ஒன்றும் தெரியல அப்படின்னு முத்தம்மா சொல்லிட்டு இருக்கவும் அந்த பாசத்துக்கு என்ன காரணம்னு என்னாலே சொல்ல முடியல அப்படிங்கிறாங்க. அப்போ மனசுக்குள்ள வந்து முத்தம்மா நினைக்கிறாங்க, என்ன இருந்தாலும் வந்து அத்தை பொண்ணுங்களா அந்த பாசம் ஒன்று விட்டா போயிரும், என்ன இருந்தாலும் ரத்த சம்மந்தம் அது என்ன விட்டு போயிருமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஜானு வந்து ஒரு முடிவுக்கு வந்துருந்தாங்க, சிபிக்கும் தமிழுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்துட்டு அப்படிங்கும்போது அம்மா இப்பவுமே இப்போ நீங்கள் சிபி கிட்ட கேட்க போறீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இல்லை நான் வந்து நேரடியாக கேட்க மாட்டேன், ஆனால் சிபியே வந்து எனக்கு தமிழை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்கிற ஒரு நிலைமையை நான் கொண்டுட்டு வருவேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்னம்மா சொல்ல போறீங்க அப்படிங்கும்போது நான் என் சொத்தெல்லாம் வந்து நான் எழுத போகிறேன், என்னுடைய வாரிசுன்னு சொல்லிட்டு நான் எழுத போகிறேன் அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்னம்மா இப்போ அவசரம் அப்படின்னு முத்தம்மா கேட்டுட்டு இருக்கும்போது அவசரம் இல்லை அவசியம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வாரீங்களோ எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது உனக்கு இப்போ புரியாது, நான் என்ன சொல்கிறேனோ அப்போ உனக்கு புரியும் பாரு அப்படிங்கிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா வந்து சிபி வந்து தமிழ்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் என்னை மன்னிச்சிரு தமிழ், என்கிட்ட நீ பழைய மாதிரி நீ பேச மாட்டியா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது வந்து ஜானு வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைனே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். அப்போ தமிழ் வந்து சொல்றாங்க, எப்போ நீங்க என்ன ஒரு தடவை ஏமாத்துனீங்களோ அதுவே என்னால் தாங்கிக்க முடியல, இன்னொரு தடவை நான் ஏமாற மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுது, சிபியையும் தமிழையும் சேர்த்து வைக்கிறதுக்காக ஜானு என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.